இப்போ இருக்கிறதுன்றது ஏதோ வேண்டா வெறுப்பாக ஒரு ஜாபில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். இப்போ அட் ப்ரெசன்ட் எலிக்கு பயந்து புலிகிட்ட சிக்கின மாதிரி கதையாக மாறிக்கும். இந்த காரியம் குடும்ப காரியன்றது நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கணும். ஒருத்தர் சம்பாரிச்சு போடுறாங்க, ஒருத்தர் வீட்டை பராமரிக்காங்க, ஒரு பிள்ளைய பார்த்துக்கிறாங்க, அது பண்ண அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம வருட பலன்கள் மற்றும் Guru Pearchi பலன்கள் மட்டும்தான் பல்வேறு கோணங்களில் ஆய்வு பண்ணியிருக்கோம். சரி, மாத பலன்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா வருடத்தை விட மாதமும், மாதத்தை விட வாரமும், வாரத்தை விட தினமும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் பேஸில் தான் உங்களுக்கு பலாபலன்களே நடக்கும். இன்றைக்கி காலையில் எழுந்திரிக்கிறோம், என்ன மாதிரியான தன்மையில் இருக்கணும் நம்ம வந்து காலண்டரில் போய் பார்க்குறோம். இன்றைக்கி மேசத்துக்கு எப்படி இருக்குது, ரிஷபத்துக்கு நன்மை, வெற்றி, பயணம் அப்படின்னு சம் சின்ன க்யூரியாசிட்டி, இன்றைய நாள் எப்படி போகும் நமக்கு அப்படின்றது. அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு என்ன நம்ம இருக்குதோ, அமைப்பு இருக்குதோ அதன் அடிப்படையில் சொல்கிறதும் அல்லது குத்து மதிப்பாக அடிச்சு விட்றதும் சில பதிப்பகங்களோ அல்லது சில மீடியாக்களோ பண்ணுற ஒரு விஷயம். அது வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக காலையில் எழுந்திரிச்சதுமே எடுத்ததும் துக்கம், துயரம், துன்பம் அப்படின்னு போடாமல் ஒரு பாசிட்டிவாக உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். சரி, அதன் அடிப்படையில் உண்மையிலே அப்படி தான் இருக்குமானாக்கா இருக்காது. நம்ம காலையில் பார்த்துருப்போம், வெற்றின்னு போட்டிருக்கோம், அல்லது மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கோம். பட் அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்குமே இல்லாமல் அன்றைக்கி தான் தண்டம் கட்டியிருப்போம், என்றைக்குமே இல்லாமல் அன்றைக்கி தான் அவமானப்பட்டிருப்போம். அது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அதெல்லாமே உண்மையாக அப்படின்னா உண்மைன்றது சைக்காலஜிக்கலாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு தராங்களோ ஒழிய, ஆனால் ரியலாக என்னன்னாக்கா கோள்கள் எப்படி பட்ட தன்மையில் அன்றைக்கி பிறக்குதோ அதன் அடிப்படையில் தான் பலாபலன்கள் நடக்கும். அப்போ தினசரி நடக்கிறதுக்கும் வாரத்துக்கு நடக்கிறதுக்கும் மாதத்துக்கு நடக்கிறதுக்கும் வருடத்துக்கு நடக்கிறதுக்கும் அந்த நேரத்தில் எப்படி உதய லக்னம் வருது, அன்றைக்கு உள்ள கிரகநிலைகள் எப்படி. இப்போ பர்த்து சார்ட்டே இருக்குது. பர்த்து சார்ட்டில் அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கோள்கள் மாறினா கூட அதெல்லாம் கோச்சார பலன்றோம். ஆனால் ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் பர்த் ஆஃப் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது date of birth, time of birth, place of birth, இதில் மூணையும் கணக்கிட்டு துல்லியமாக எழுதப்படக்கூடிய ஜாதகம் தான் உங்களுக்கு பலாபலனை சொல்லும். அதான் திசாபத்தியை நிர்ணயம் பண்ணும். அதன் அடிப்படையில் பலாபலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு மாத பிறப்புக்கும் பலாபலன்கள் வரையறுக்கலாம். ஏன்னாக்கா வருட பலன்கள் ஒரு மாதிரி இருந்தால் கூட அது எப்படி நடத்தும் அப்படின்றது மாத பலன்கள் தான் நிர்ணயம் பண்ணும். மாத பலன்கள் எப்படி நடத்தும் அப்படின்றத வார பலன்கள் நிர்ணயம் பண்ணும். இந்த வாரம் எப்படி போகும் அப்படின்றது இந்த வார துவக்கத்தை மொதல் நாளை வச்சே சொல்லிடலாம். இந்த வாரத்தில் மொதல் நாள் எப்படிப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணோம், எப்படி மீதி போகும். சமயத்தில் பார்த்திங்கன்னா மண்டே ஸ்டார்ட் பண்ணதுமே சாட்டர்டே க்ளோஸ் ஆகிறதே தெரியாது, அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகும். சில நாள் பார்த்திங்கனாக்கா ரொம்ப லென்த்தியாக, அதாவது ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ரொம்ப அது கடன்பட்டாதான் தெரியும். எப்படின்னாக்கா ஒரு நாள் எப்படி நீளமாக இருக்குன்றது கடன்காரனுக்கு தெரியும். என்டர்டெயின்மெண்ட்காரனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நாள் சின்னதாக இருக்குன்றது ரொம்ப ரொம்ப ஜாய்ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறவனுக்கு தெரியும். அதுபோல் தான், அதாவது போதையில் தூங்குறவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விழிச்சதுமே விடிஞ்சு போயிருக்கும். அப்போ எவ்வளோ நேரம் நம்ம போதையில் இருந்தானே தெரியாது. ஆனால் கடன்காரன் நிறைய பேருக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கான் பாருங்க.
ஒரு சண்டை எவ்வளோ தூரம் லென்த்தியாக இருக்குது அப்படின்னம்னாக்கா அது வந்து ஒரே நாள் ஸ்டேஷனுக்கு போய், கோர்ட்டுக்கு போய், ஜெயிலுக்கு போய் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் க்ரியேட் ஆகும் பாருங்கள். அப்போ தான் இருக்கும் வாக்குவாதன்றது. ஒவ்வொரு சனத்துக்கும் அதிரக்கூடிய வார்த்தைகள் வித்தியாச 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 வித்தியாசமாக பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் வரப்போ அன்றைக்கி நாளே வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக மாறி போயிடும். இந்த மாதிரி தன்மை. அப்போ ஒரு வாரம் அது மாதிரி இருக்கும், மாதம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை, எப்படிப்பட்ட அந்த மாத பிறப்பு வரப்போ எப்படிப்பட்ட ஒவ்வொரு ராசிகளும் நல்ல தன்மையில் எப்படி இருக்கும், கெட்ட தன்மையில் எப்படி இருக்கும். கெட்டனாக்கா என்ன, நமக்கு ஆக்சுவலாக என்ன தசாபுத்தி நமக்கு நடக்குதோ அதுதான் நடக்கும். பட் இது சைடு பூஸ்டர் மாதிரி சின்னதாக நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இது மாதிரி இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு அனுமானிக்கிறது தான். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்குறப்ப, அதுவும் பிரசனத்தின் அடிப்படையில் இந்த ராசி பலன் நம்ம கணிக்கிறப்ப கடக ராசிக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த வைகாசி மாதத்தில் அடைய போகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல தான் இந்த மாதம் உதயமாகுது. அதாவது அந்த லக்ன புள்ளி விழுது. அவர் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் அந்த சுக்கிரன் இருக்கார். யாரோட சேர்ந்துருக்காருனாக்கா உங்களுடைய வைசி, அதாவது பரம எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன். உங்களுக்கு பரம எதிரி கிடையாது, பட் அவருக்கு நீங்கள் பரம எதிரி. அந்த மாதிரி கான்செப்டில் புதனுக்கு சந்திரன் பரம எதிரி. அந்த 3 உங்கள் ஸ்தானத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 3, 12 தான் நெகட்டிவான ஸ்தானம். அப்போ தான் உங்களுக்கு சந்திரன் ஆட்சியாக இருந்தால் கூட உங்களோட கடகத்துக்கு உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் லைஃப்பில் ஏதாவது எப்போ நடக்கும் அப்படின்னோம்னா புதன் தசை, புதன் புத்தி, புதன் அந்தரம், அல்லது புதன் சாரத்தில் நின்ற கோள்களுடைய தசா புத்தி அந்தரத்தில் தான் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் நடக்கும். அதிகபட்சம் அந்த கோள்கள் வந்து மறைஞ்சிருக்கிறதோ அல்லது புதன் மறைஞ்சிருக்கிறது பெஸ்ட்டு. புதன் மறைந்த புதன் நிறைந்த அறிவு தருவான், அது வேறு கதை. ஆனால் அதோட திசாபுத்திகளில் தான் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் அதிகமாக நடக்கும். 3, 12 அப்படின்றது இடம் விட்டு இடம் பெயர்றதோ அல்லது குடி மாறி போகிறதோ அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடாத ஒரு நெகட்டிவான சம்பவங்கள் பூரா அந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுக்கே, அதாவது த்ரோட் இன்ஃபெக்ஷன்லேருந்து உங்களுடைய தோள்பட்டையிலேருந்து அதாவது வியாதி வரணும்னா கூட உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தன்மையில் நரம்பு சம்மந்தப்பட்ட கொழுப்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் தான் வரும் அதிகபட்சம். ஏன்னா புதன் தான் அதிகபட்சம் புதன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டிசீஸ் தான் உங்களுக்கு வரும். அது 6 குடையவன் தான் ரோகாதிபதியாக இருந்தால் கூட அவர் Guru தான். ஆனால் இருந்தாலும் பரம வைசி அப்படின்றப்ப உங்களுக்கு புதன் தான். அவர் வந்து இப்போ அட் ப்ரெசண்ட் உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னம்னாக்கா ஜாப் வைஸு சின்னதாக ஒரு சஃபில் பண்ணுறாரு. ஏன்னா புதன் இருக்கிற ராசி, அதாவது புதன் இருக்கிற ஸ்டார் பார்த்தீங்கன்னாக்கா அவர் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவோட ஸ்டாரில் தான் இருக்கார். 3ஆம் இடத்துல இருக்கிற கேது அப்படின்றது ஆல்ரெடி 3ல் கேது இருக்கிறது நல்லது. அப்போ வேலை வழி ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு மாற்றங்கள் தருவார். ஆல்ரெடி இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா 7, 9 தான். இப்போ செய்கிற தொழிலேருந்து ஒரு பிரதி தொழில் வேறு தொழில் செய்கிறதுக்கோ அல்லது டெவலப்மெண்ட்டு ஒரு விஷயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் 7ஆம் அதிபதி இப்போ இருக்கிறது அப்படின்றது சனி வந்து 8ல் இருக்கார் அப்படின்னம்னாக்கா கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கும். ஏன்னா இன்னும் உங்களுக்கு அஷ்டமத்து சனின்றது விலகலை. ஏன்னா 8ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் இப்போ இருக்கிறதுன்றது முன்ன ராகுசாரத்தில் இருந்தப்போ 11ஆம் ராகுசாரத்தில் இருக்க 9ஆம் இடம் மட்டும் ஒர்க் பண்ணுச்சு. 9 ராகு இயக்கினாலே அது தந்தைக்கிணையான ஒரு தோஷத்தை உருவாக்குறதோ அல்லது தந்தை விட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகள் உள்ளதோ அல்லது ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்டுக்காக ஒரு பதவி மாற்றத்தை தர்றதுக்காக அல்லது ஜாப் வைஸு ஒரு விரும்பி விரும்பாமல், விரும்புகிறத விட விரும்பாமல் நீங்கள் ஒரு ஜாப் விட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் கொடுத்துருக்கோம். இப்போ இருக்கிறதுன்றது ஏதோ வேண்டா வெறுப்பாக ஒரு ஜாபில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும் இப்போ அட் ப்ரெசென்ட். ஏன்னா 6 9 கூடைய குருவோட ஸ்டாரில் தான் சனி இருக்கார். 6 9ஓட எப்பவுமே 6ஆம் பாவாதிபதியோட உங்களுக்கு சனி. அப்போ சனி வந்து குருவோட சம்மந்தப்பட்டாலே உங்களுக்கு வந்து சில சிக்கல்கள் இன்டர்னல் வைஸ் வரும். அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அந்த சனி மற்றும் குருவால் தான் ஏற்படும். அதாவது சனி திசையில் வரக்கூடிய குரு புத்தியோ அல்லது குரு திசையில் வரக்கூடிய சனி புத்தியோ உங்களுக்குள்ள கணவன் மனைக்குள்ளே ஒரு பிரிவை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்போ அல்லது ஒரு டைவர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். இன்னும் உங்களுக்கு வந்து சனி அப்படின்றது இப்போ 8ல் இருக்கிறதுனால, அதுவும் குரு சாரத்தில் இருக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட டாபிக் ஓடுமோ ஒழிய, அது சம்மந்தப்பட்ட ஒரு கிரவுண்டில் இருப்பீங்களோ ஒழிய அது நடக்குமா அப்படின்னம்னாக்கா 9 யார் அதே குரு தான் இப்போ இருக்கிறது 11ல் இருக்கார். அப்போ ரிலீவ் ஆகுறதுன்றது இப்போதைக்கு சிக்கல். பட் ரிலீவ் ஆனாலும் உடனே ரீமேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஆனால் சனி வந்து 8லேருந்து 9க்கு வந்ததுக்கப்புறம் தான் அது. ஏன்னா 9ஆம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா குரு. இப்போ 11ல் இருக்கிறது மிகப்பெரிய அனுகூலமான பலன். ஆனால் 7 கூடைய சனி இப்போ 8ல், அதுவும் குருவோட சாரத்தில். குருன்றது உங்களுக்கு 9 6 கூடைய நபர். ஆனால் அவர் வந்து சனி அங்கே உத்திரட்டாதியில் அவர் சனி வரப்போ தான் அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை தரும். இப்போ தரும். பட் அதாவது எலிக்கு பயந்து புலிகிட்ட சிக்கின மாதிரி கதையாக மாறிக்கும். அப்போ இப்போ வர்றதை நல்ல வரனாக இருந்தால் கூட, நல்ல எந்த ஒரு விஷயமா இருந்தால் கூட அதை அக்செப்ட் பண்ணுறது தப்பு. அதை அக்செப்ட் பண்ணுறது தேவையற்ற ஒரு விஷயம். ஏன்னா இப்போ ஜாப் வைஸு ஒரு மாற்றத்தை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபேமிலி வைஸு ஒரு அடுத்து ஒரு வரணும் அல்லது இப்போ படிப்பு முடிஞ்சிச்சு ஒரு வரன் பார்த்து திருமணம் பண்ணலாம் அப்படின்றப்ப இந்த காலகட்டங்கள்ன்றது இந்த சனியை பொறுத்த வரைக்கும் புரட்டாதி முடிஞ்சு உத்திரட்டாதியில் காலடி எடுத்து வைக்கிறப்ப பண்ணுறது பெஸ்ட்டு. அதுக்கு அப்போ இந்த ஆண்டுன்றது விட்டுட்டு அடுத்த ஆண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அனுகூலமான நிறையா சீக்வன்ஸ் வரும். இப்போ ஃபஸ்ட்டு மேரேஜ்ன்றது உண்டான தன்மையை மட்டும் விளக்கிடுங்க. ஆனால் செகண்ட் மேரேஜாக இருக்கிறதோ அல்லது செப்பரேஷனாக இருக்கிறதோ அடுத்து வரன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னம்னா அதெல்லாம் ஓகே பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடம் தான் நல்ல ஆக்டிவாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ராகு 9லேருந்து அவரும் உங்களுக்கு புதன் சாரம் பெற்று அவர் இன்னும் சனி சாரத்தில் வந்துட்டாருனாலே ஓகே முடிஞ்சிடும். அப்போ இந்த ஆண்டு எண்டுக்குள்ளவே அதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ அலைன்ஸை பார்க்க ஆரம்பிச்சுல ஆல்ரெடி பார்த்துக்கிட்டே இருந்தால் கூட கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதத்துல ஃபைனல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உத்திரட்டாதியில் வரணும், அவ்வளோதான் ராகு. அதே மாதிரி இந்த சனி வந்து உத்திரட்டாதியில் பயணம் பண்ணணும், அவ்வளோதான். இது இருந்துச்சுன்னா அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய திருமணங்கள்ன்றது அருமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் ஜனனச்சாட்டில், அதாவது கோச்சாரத்தில் தான் நான் சொல்கிறேன் ஒழிய ஜனனச்சாட்டை பார்த்தோம்னா அதில் தெரியும் உங்களுடைய மறுமணம் இருக்கா இல்லையா, அல்லது முதல் மணத்தோட. ஏன்னா மறுமணம் இருந்தால் மட்டும்தான் ட்ரை பண்ணணுமோ ஒழிய அது டைவர்ஸுக்கு நீங்கள் முடிவு எடுக்கணுமோ ஒழிய மறுமணமே இல்லை அப்படின்றப்ப கழட்டி விட்டுட்டு போய் நீங்கள் வந்து ஒரு சிங்கிளாவோ ஒரு தனியாகவோ இருக்கிறதுன்றது ஒரு, அதாவது ஃபிசிக்கல் நீடு இல்லாட்டியும் மென்டல் ட்ரெஸ்ஸுக்கு ஒரு பக்கம் சொல்கிறதுக்காது ஏதோ ஒரு ஆள் வீட்டில் ஒரு ஆள் இருக்கணும், ஒரு ஏதோ ஒரு சம்பாரிச்சு போட ஒரு நபர் இருக்கணும், அல்லது ஏதாவது ஒரு ஷேரிங் பண்ணுறதுக்கான ஒரு, அதாவது சமயத்தில் என்னன்னாக்கா பேசாமையே அவங்க பார்த்தா தம்பதிகளாக இருப்பாங்க. 4-5 குழந்தைகள் பெற்றுக்கிட்டவங்கெல்லாம் இருக்காங்க. நிறைய பேர் பேசவே மாட்டாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நல்லா பேசிக்க மாட்டாங்க. ஆனால் 4-5 குழந்தைகள் பெற்றுக்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, பேசுகிறதுக்கும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா அப்போ ஃபிசிக்கல் நீடுன்றது மென்டல் நீடுக்கும் ஃபிசிக்கல் நீடுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த காரியம் குடும்ப காரியன்றது நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கணும். ஒருத்தர் சம்பாரிச்சு போடுறாங்க, ஒருத்தர் வீட்டை பராமரிக்காங்க, ஒரு பிள்ளைய பார்த்துக்கிறாங்க, அது பாட்டு அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அந்யோன்ய தன்மைன்றது ஒரு எதை சொன்னாலும் சண்டையாக வருதுன்னா இங்கே எங்கே பேச்சிருக்க போகுது. எந்த ஒரு பேசினாலும் அதுக்கு ஒரு நொட்டை காரணம், அதில் ஒரு நோனாங்கித்தனம் இருக்குது, பார்க்குறாங்க ஒரு குறை. அதாவது குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்றோம். குற்றம் எதுக்கு எடுத்தாலும் குற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு சுற்றமும் உங்கள் பக்கத்தில் இருக்காதுங்க. பார்க்குற கண்ணு பூராமே உங்களுக்கு பாசிட்டிவோட நெகட்டிவ் மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்க. நெகட்டிவ் அதாவது நல்லா இருக்கிறத விட்டுட்டு எது கரை இருக்கோ அந்த கரையை மட்டும் சொல்கிறது. என்ன இவ்வளோ இதுல இந்த கரை மட்டும் இருக்கேன்னு, ரொம்ப இடம் ஃபுல்லாக நல்லா இருக்கே, அந்த ஒரு இடத்துல தானே ஒரு டாட்டு கரை இருக்குது, அதை போய் உங்களுக்கு பார்க்க. அது மாதிரி எவ்வளோ நேரம் நல்லது செஞ்சாலும் சரி, சொன்னாலும் சரி, நீங்கள் அந்த தன்மையில் வாழ்ந்தாலும் சரி, ஏன்னா நல்ல தன்மையில் வாழ்கிறது ரொம்ப ரொம்ப நாட்கள் எடுத்துக்கும். நல்லவன் பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனால் கெட்டவன்றதில் ஒரு செகண்டில் எடுத்துட முடியும் நம்மளால். அதுபோல் என்னன்னாக்கா குறைகள் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கவலைகளை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்னென்னா 7, 9 தான் வேலை செய்ய போகுது. 7 9ன்னா 7 கூடையவன் 8ல் இருக்கான், ஆனால் 9 கூடைய சாரம் பெற்றிருக்கான். அப்படின்றப்ப மறுமண திருமணங்கள் அழகாக நடக்கும். ஆனால் ஏன்னா பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது பாக்கியாதிபதி Guru தான், அவர் இருக்கிறது 11ல் இருக்கார். அது யாரோட சாரத்தில்னாக்கா உங்களுடைய 2 கூடைய சாரத்தில் இருக்கார். 2ஆம் அதிபதியான சூரியனுடைய சாரம். சூரியன் உங்களுக்கு பக்காவான பாசிட்டிவ் ஃபெல்லோ. ஏன்னா சூரிய திசையில் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வருமானம் வருது.
ஆனால் சூரியன் கெடாமல் இருக்கணும், உங்கள் ராசிக்கு கெடாமல் இருக்கணும். அதே மாதிரி 3, 6, 10, 11 சூரியன் இருக்கிற மாதிரி உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானங்கள் இருந்தால் மட்டும்தான், உங்கள் ஜாதக ரீதியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய அதோட தசாபுத்திகளில் மிகப்பெரிய அனுகூலமான பலன்கள், பண வரவு நிறையா வரதுக்கு, கௌரவ வரவு நிறையா வரதுக்கு, நீங்கள் சொல்கிறது மற்றவங்க கேட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இந்த டைம் ஆஃப் பீரியடு கடகத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடம் இப்போ ரன் ஆகிட்டுருக்கு. அவரும் 6 குடை சாரம் பெற்று ரன் ஆகிட்டுருக்காரு. Sani 8ஆம் இடத்துல அப்படின்றப்ப கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அற்ற தன்மையில் உங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் கேப்போ அல்லது மிஸ்கம்யூனிகேஷனோ அல்லது மிஸ் அண்டர்ஸ்டாண்டோ இது மாதிரி ஒரு தன்மைகளில் இருக்கும். அது விட்டால் பிரிஞ்சு போகிற வாய்ப்புகளை தான் பெறும். ஏன்னா 6 சம்மந்தப்பட்டாலே எப்பயுமே உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தாலோ அல்லது 6ஆம் அதிபதி திசை நடந்துச்சு அப்படின்னம்னா அது நெகட்டிவான பலன்களை இருவருக்கான ஒரு நல்ல அந்யூன்யத்தை குறைச்சிரும். நல்ல அந்யூன்யத்தை குறைக்கிறதுனாலே ஒரு கேப் விழுந்துடும். கேப் விழுந்தாலே இந்த இடத்துல என்ன 9 தான் அடுத்த ஆள் உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 9ன்றது அதர் பர்சன், 7க்கு 9ன்றது 3ஆம் இடத்துக்கு கோள். அது வந்து 7ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம்ன்றது Guru. அவருக்கு வந்து அந்த இடம் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ அதான் மறுமணம்ன்றது. ஏன்னா 7ன்றது ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு மணத்தை சொல்கிறதும், 7 9 காம்பினேஷன் ஆகி 2ஆம் இடத்தோட கனெக்ட் ஆனால் அது வந்து மறுமணத்தை இண்டிகேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். அப்போ மறுமண திருமணங்கள் இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களுக்கு அதோட தசாபுத்திகளில் நீங்கள் வந்து சரி அதுக்கு போக்கில் விட்டுடலாம். எனக்கு அந்த இடத்துல அந்த சலனங்கள் வந்துட்டு போகிறது ஒரு இன்டர்னல் லைஃப்ன்றது பெருசாக ஒரு சாட்டிஸ்ஃபைடான தன்மையில் கொண்டு போகாது இந்த தருணத்தில். ஆனால் வைகாசி மாதன்றது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நிறையா நடக்கிறதுக்கும், அதே நேரத்தில் உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய அளவில் நல்ல ஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது யோகம். அதிகமான பர்பஸ்லி உங்களுக்கு வந்து செவ்வாய்ன்றது யோகாதிபதி, அவர் இருக்கிற சாரம்ன்றது சனி சாரம் அப்படின்றது விரும்பி திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். அல்லது இதுதான் ஃபஸ்ட்டு மேரேஜ் அப்படின்னா நீங்கள் அரேஞ்ச் மேரேஜை விட லவ் மேரேஜ்ன்றது மிகப்பெரிய அளவில் அனுகூலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள். அதே நேரத்தில் கடகத்துக்கு 3ஆம் அதிபதி யாருன்னா புதன். புதன் வந்து இப்போ அட் ப்ரெசென்ட் 10ஆம் இடத்துல தான் இருக்காருனாக்கா ஜாப் வைஸ் ஒரு சின்ன மாற்றத்தை, சின்ன ஒரு ஏற்றத்தை, அதில் ஒரு பெரிய முன்னேற்றம் அல்லது ஒரு இன்க்ரிமெண்ட்டோ அல்லது ப்ரொமோஷனோ ஏதாவது ஒரு நடக்கிறதுக்கான வாய்ப்போ, அல்லது ஏதாவது ஒரு படிப்பு ரீதியாக நான் ஏதாவது சர்வேல் பண்ணுவேனா அப்படின்னா உயர் படிப்பு சம்மந்தப்பட்டது மட்டும். பேசிக் கல்வின்றது இப்போ 11இல் தான் இருக்கார். யார்? குருவோட சேர்ந்து சூரியன் 11இல் இருக்கிறப்ப அதில் மட்டும் சின்ன அடிப்படை கல்வின்றதில் ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கும். மற்றபடி ஆனால் உயர்கல்வி படிக்கிறேன் அப்படின்னம்னா அது மிகப்பெரிய யோகத்தை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த டைம் ஆஃப் பீரியடு நீங்கள் படிக்கிறது நிபுணத்துவ கல்வியாக இருந்தால் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்போ, அல்லது மாஸ்டருக்கு மேலே இருக்கக்கூடியது, அதாவது மாஸ்டர்னாக்கா ஆய்வு கல்வி மாதிரி இருக்குன்னாக்கா அது உங்களுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம் வச்சு தேர்வு பண்ணி உள்ளே போய் அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள கல்வியாக இருந்துச்சுனாக்கா, போனதும் என்ன பணத்தை கட்டிட்டு நீங்கள் வந்து கிளாஸில் போய் உட்கார்றதுன்றது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் ஒரு தேர்வு எழுதி அதில் செலெக்ஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் படிக்கக்கூடிய கல்வின்னு இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு அனுகூலமான பலன். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்லாம் இருக்குது. நீட் இதுனா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ன்றது ஒன்று வச்சு அதுக்கப்புறம் அதில் தேர்வு போடுறாங்க. அந்த மாதிரி தேர்வு பெற்ற கல்விகள் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு முழுமையாக அழகாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். அதனால் இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதன்றது நல்ல திருப்பு முனையாக தரதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 9 அப்படின்றது இடம் விட்டு இடம் போய் இருக்கிறதோ, நீங்கள் பிறந்த இடத்த விட்டு நீங்கள் வளர்ந்த இடத்த வாழ்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். அப்போ தொழில் வழியே நீங்கள் மாற்றம், ஜாப் வைஸு ஒரு மாற்றம், ஒரு படிப்பு வயசு உங்களுக்கு மாற்றம், வருமானத்துக்காக ஒரு மாற்றம், இதெல்லாமே நடக்கிறதுக்கான அனுகூலமான தன்மைகளை பெறுது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கான ஜாதகத்தில் ஏதாவது ஒரு குறையோ அல்லது பதிலோ தெரியணும் அப்படின்னம்னாக்கா உங்களுடைய பெயர் மற்றும் date of birth, time of birth, place of பர்த்தை அந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கேள்வியும் பதிவிடுங்க. நான் அதிலேயே உங்களுக்கு பதில் சொல்லிடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறேன். இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக, உங்களுடைய பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய ஃபினான்ஷியல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய ஃப்யூச்சர் லைஃபாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கேள்விகள் இருக்குது அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க. தயவுசெய்து அந்த நம்பருக்கு உங்களுடைய டேட்டாஸ்னாக்கா ஹாரோஸ்கோப் டீட்டெயிலேருந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, யாரும் இருக்க மாட்டாங்க எடுக்கிறதுக்கு. அதிகபட்சம் ஏதாவது 1 or 2 times யாராவது இருந்தாங்கன்னா எடுப்பாங்க, ஆன்சர் பண்ணுவாங்க. பட் நீங்கள் பதிவிட்டிங்கனாலே அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன ஃபார்மாலிட்டிஸோ அதை கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நானே உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான கேள்விகள் என்ன கேள்விகள் கேட்டிருக்கீங்களோ அதுக்குண்டான ப்ரீஃபான வாய்ஸ் ரெக்கார்டாக நான் பதிவு பண்ணி உங்களுக்கு அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்றேன். நன்றி, வணக்கம்.